ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த video பார்த்திங்கன்னா புதன்கிழமை எடுத்ததுங்க. இது வந்து நம்மளுடைய Subscriber sister ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த மிஷினில் எப்படி நீங்கள் வந்து துணி அலசுறீங்கன்னு சொல்லிட்டு. sister, இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு இதுதான் ரொம்பவே பிடிக்கும் கூட. ஏன்னா ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா நம்ம சொல்கிறத இது கேட்கும், ஆட்டோமேட்டிக் வந்து அது சொல்கிறத தான் நம்ம கேட்கணும், அப்படி தானே? இதில் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி நான் வந்து வச்சுக்குவேன். எனக்கு தேவையான அளவுக்கு பவுடர் வேணும்னா போட்டுக்குவேன். எனக்கு எத்தனை முறை வந்து அதை துவைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதோ அத்தனை முறை நான் வந்து மேனுவலாக வந்து பண்ணிக்குவேன். நான் அந்த டைமிங் வந்து நான் வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு பேனாசோனிக் மிஷின் வச்சுருந்தோம், அதுவுமே மேனுவல் தான். அதை வந்து கொஞ்சம் ட்ரையர் மக்கர் பண்ணுச்சு. இந்த இடத்துல இந்த வீட்டுக்கு எனக்கு ட்ரையர் தான் ரொம்ப மஸ்ட்டு. அதனால் வந்து ட்ரையர் மக்கர் பண்ணதுனால சரி அதை வந்து நாங்கள் இது பண்ணிவிட்டு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த சாம்சங் வாங்கியிருந்தோம். அதுவுமே குட்டு தான். அதில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் இருக்குங்க பேனாசோனிக்கில். அதனால நான் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சுட்டு நான் போயிட்டு அழகாக எல்லா வேலையும் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறது, இல்லை அடுப்பு வந்து துடைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி எல்லாமே முடிச்சுட்டு வர வரைக்கும் அது துவைக்கும். ஆனால் இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான்றதுனால அடிக்கடி நம்ம வந்து இதை வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நானுமே சரி ரெண்டு மூணு டைம் வைப்பேங்க. நம்ம கையில் ஒரு துணி எப்படி நம்ம நான் வந்து ப்ரஷ் போட்டு அரைக்கி அரைக்கி தான் துவைப்பேன். என்ன மாதிரி எத்தனை பேருன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி தான் இந்த மிஷினுமே நான் அப்படி தாங்க பண்ணுவேன். அதுதான் எங்கள் வீட்டில் சொல்லுவார், அது அது வந்து மிஷினுமா, அது அவ்வளோதான் பண்ணும், நீ எத்தனை முறை வச்சாலும் அது அவ்வளோதான் செய்யும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக தான் நான் என் இஷ்டத்துக்கு தான் அது இருக்கணுன்ற மாதிரி நான் வந்து பத்து முறை அதை வந்து திருப்பி திருப்பி வச்சு நல்லா துவைப்பேங்க. ஏன்னா வெளியில் போட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவங்களும் சரி, தம்பியும் காலேஜுக்கு போகிறான். அதனால் வந்து நான் போட்டுட்டு இருக்கிற துணி வந்து நல்லா இருக்கணும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நான் கையில் துவைக்கிற ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு இந்த மிஷினில் கண்டிப்பாக இருக்குங்க. நமக்கு எத்தனை முறை தண்ணி வே விட்டு அலசணும். இப்போ நான் வந்து சர்ஃபெக்சல் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால அதில் நுரை கொஞ்சம் கம்மியாக வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு அலசுவேங்க. டூ ரெண்டு முறை மூணு முறை அந்த மாதிரி அலசிக்குவேன். அப்படி இல்லை ரின் பவுட்ரு யூஸ் பண்ணால் அது இன்னும் கொஞ்சம் கூட ந நுரைக்கும். அப்போ வந்து ஒரு நாலஞ்சு முறை அலசிட்டு அதுக்கப்புறம் நான் பக்கெட்டில் நம்ம தண்ணி துணி வச்சு அலசுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க கையில் தான் நான் அலசுவேன். அதை தான் இவங்க என்னை திட்டுவாங்க ரெண்டு பேருமே, நீங்கள் எதுக்கு தான் மிஷின் வாங்குனீங்கன்னே தெரியல, கையில் தான் நீங்கள் பாதி வேலையை வந்து அந்த மிஷினில் செய்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஜஸ்ட்டு இந்த வீட்டுக்கு எனக்கு ட்ரையர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம நிலவாசல்லையே நமக்கு கொடி இருக்கிறதுனால ஈரமாக போட்டோம்னா நான் போடுற கோலம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இன்னொன்று என்னென்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து ஒரு கரண்ட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கரண்ட்டு வர வரைக்கும், இப்போ காலையில் போய் ஈவினிங் வந்ததுன்னா அது வரைக்குமே நீ அந்த துணி வந்து அதிலே தான் இருக்கணும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. உடனே நான் எடுத்து கையில் வந்து அதை வாஷ் பண்ணி அலசி காய வச்சிடலாம். அலசும் போது போனாலுமே பிரச்சனை இல்லை, நம்ம அலசி புழிஞ்சி காய வச்சுக்கலாம். அதுதான் ஒரே வார்த்தையில் நான் சொன்னது. ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து அது சொல்கிறத நம்ம கேட்கணும், இது வந்து நான் சொல்கிறத கேட்குங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.